வேப்பந்தேனு கசக்குமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நேற்று ஒரு ஷாம்பிள் கொண்டு வந்தார். வேப்பந்தேனு, முருங்கைத்தேனு, காட்டுத்தேன், இந்த மலைத்தேனு, அப்புறம் அக்மார்க் ஹனி, நான் மார்த்தாண்டம் ஹனி, அப்படி நாலு வகையான தேன் தந்தார். அதில் ஒன்று வேப்பந்தேன், அது கசப்பாக இருக்குது. கசப்பு கலந்த இனிப்பாக இருக்குது. உண்மையாகவே வேப்பந்தேன் கசக்குமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது கூட சாப்பிட்டா கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட்டே பார்க்குறேன். வேப்பந்தேனி வேப்பந்தேனு முருங்கந்தேனும் வேப்பந்தேனு கசப்பாக இருக்குது. ஆனால் யூடியூப்பில் பார்த்த பிறகு கசப்பு இருக்காது, இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. அதான் அந்த வீடியோ போடுறேன். யாராச்சும் வேப்பந்தேன் சாப்பிட்டவங்க யாராவது இருக்கிறீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், வேப்பந்தேன் கசப்பாக இருக்குமா இனிப்பு இனிப்பாக இருக்குமான்னு. இது கசப்பு கலந்த இனிப்பாக இருக்குது. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நான் டவுட்டு கிளியர் பண்ணுறதான். அப்புறம் இதில் நாலு வகையான கனி இருக்குது. காட்டுத்தேன், மலைத்தேன், அப்புறம் வேப்பந்தேன், முருங்கைத்தேன், மார்த்தாண்டம் தேன் அப்படி இருக்குது. அதான் நம்ம அந்த மார்த்தாண்டம் தேன் பார்த்திங்கன்னா, நான் இப்போ இந்த ஸ்டாக்கு தீந்துன்னு சொன்ன நிறைய நிறைய வியாபாரிகள் தொழில் பண்ணுறவங்க, வே தேன் தொழில் பண்ணுறவங்க நிறைய காண்டாக்ட் பண்ணி எங்கள்கிட்ட தேன் இருக்குது எவ்வளோ வேணால் தரோம் அப்படின்னு சொல்லி சில பேர் சாம்பிள்லாம் தந்திருக்காங்க. அந்த வயசில் நேற்று ஒரு சாம்பிள் தந்தாங்க. ஆனால் அந்த நாலு வகையான தேன் தந்தாங்க ஒரே நாள் ஒரே ஆள். அதில் அந்த ஒரு தேனில் என்ன டவுட்டாகவே இருக்குது. நல்லா தயவுசெய்து தெரிஞ்சவங்க கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி.